Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஹெல்த்தியான பஞ்சு போல ஒரு ராகி இடியாப்பம் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. ராகி மாவில் இடியாப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு 1 கப் மாவு எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது அரை கப் சேர்த்திக்கலாங்க. மொத்தம் 1.5 கப்புங்க. அரை கப் வந்து அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சரிசி மாவு இல்லை புழுங்கல் அரிசி மாவு எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. இல்லை நம்ம கடையில் வாங்குகிறோம் இல்லைங்களா பாக்கெட்டில் இடியாப்ப மாவு, அது இருந்தால் கூட சேர்த்திக்கலாங்க. ரொம்ப நல்லா வரும். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த நெய்யும் இந்த மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. இது இருக்கட்டும். நம்ம மாவு எடுத்து அதே கப்பில் வந்து 2 கப் வந்து தண்ணி சேர்த்திருக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்மளுக்கு மீதியாக வச்சுக்கலாம். பத்தாமல் இருந்துச்சு அப்படின்னா திருப்பி நம்ம சூடு பண்ணிகிட்ருக்கணும். அதனால் நீங்கள் 2 கப் அப்படிங்கிறது ஒரு 2.5 கப்பும் கூட வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தளதளன்னு கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. நம்ம விஸ்கு வச்சு இதுலேயே கலந்துடலான்னு பார்த்தோங்க. நான் இதில் வந்து சரியாக வரலைங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம ஸ்பூனில் கலந்துக்கலாங்க. நம்ம அந்த நெய் சேர்த்தி கலந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த சுடுதண்ணி ஊற்றி கலக்கும் போதே நல்ல ஒரு நெய் வாசம் கமகமகமான்ட்டு வருதுங்க. மீதி இருக்கிற தண்ணி எல்லாமே சேர்த்திடலாங்க. நம்ம எடுத்த 2 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. 2 கப் மாவுக்கு 2 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருந்துச்சு. கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மாவு ஆறிடுச்சுங்க. இப்போ கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், இப்போ நல்லா கலந்து எடுத்துட்டேங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து இப்போ இது மாதிரி மாவு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்குங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சிக்கலாங்க. மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இடியாப்பமாக புழிஞ்சிக்கலாங்க. கையில் லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாவு அப்படியே எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா சிலிண்டர் சைஸில் இந்த மாதிரி உருட்டிக்கலாங்க. பார்த்திங்கன்னா நான் இடியாப்ப அச்சு வந்து சேர்த்திருக்கேங்க. அடுத்து நம்ம முறுக்கு குழல் வந்து அதில் எண்ணெய் எல்லாம் நல்லா அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை அப்படியே பூவில் சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு மாவு சேர்த்திக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு மூடி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து துணியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கோங்க. இந்த துணி வந்து நான் நனைச்சி நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம இடியாப்பம் வந்து சுற்றிக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குதுங்க. சுற்றுறதுக்கு வந்து நம்மளுக்கு கஷ்டமெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்குது. இடியாப்பம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் எல்லாமே சுற்றி எடுத்து வச்சுட்டோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு இந்த மாதிரி நல்லா கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இப்போ இந்த தட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. நம்ம ஒரு தட்டு வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சிட்டோம் இல்லைங்களா, அது வேகிறதுக்குள்ளே இன்னொரு தட்டில் வந்து நம்ம சுற்றி வச்சுக்கலாங்க. இடியாப்பம் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சுட்டு இந்த இடியாப்பத்துக்கு இப்படி சென்ட்ரல் இப்படி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரணுங்க. இதுதான் நம்மளுக்கு பக்குவங்க. இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாங்க. அடுத்து ஒரு செட் வந்து நம்ம ரெடியாக புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் மூடி போட்டுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ இது வந்து நம்ம அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்குதுங்க. இப்படியே நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா அழகாக பிரிஞ்சு வந்துடும். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுல எல்லாம் பிழிஞ்சு வேக வச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. இடியாப்பம் எல்லாமே நம்ம புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. நமக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். அப்படியே பஞ்சு போல் சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா?
இப்போ இதில் வந்து நம்ம பாதி வந்து நம்ம இனிப்பு போட்டு சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுக்க போகிறோங்க. அதை மீதி பாதி வந்து நம்ம ராகி சேமியா தாளிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம இப்போ தாளிச்சுக்கலாங்க. இது எல்லாமே இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே உதுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம இடியாப்பம் எல்லாமே இந்த மாதிரி உதிரி உதிரியாக தனித்தனியாக எடுத்துட்டோங்க. பார்த்தீங்களா, அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டேங்க. இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டுங்க. 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். வந்து நம்மளுக்கு வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலருக்கெல்லாம் வதங்க வேண்டாங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதாவது கண்ணாடி பதத்துக்கு ஒரு அடுத்த பதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். உதுத்து வச்சுருக்கிற ராகி இடியாப்பம் வந்து சேர்த்திக்கலாங்க. அப்படியே தனித்தனியாக பொழு பொழு பொழுன்ட்டு எப்படி வருதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா கலந்துட்டேங்க. மேலாப்பில் அப்படியே கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இடியாப்பம் வந்து ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். சர்க்கரை போட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாமே எடுத்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேங்க. அப்படியே இதில் மேலாப்பில் கொஞ்சம் சர்க்கரை வந்து சேர்த்திக்கலாங்க. வெள்ளை சர்க்கரை வேணாலும் சேர்த்திக்கோங்க. நான் வந்துட்டு கரும்பு சர்க்கரை சேர்த்திருக்கேங்க. அப்படியே மேலாப்பில் கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த சர்க்கரை தேங்காய் பூவோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்க, அப்படியே மேலாப்பில் கொஞ்சம் தேங்காய் பூ வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி வச்சு குழந்தைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் பிடிக்குதுங்க. அதாவது ஒன்று தாளித்து கொடுக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி சர்க்கரை தேங்காய் பூ வச்சு கொடுக்கணும். நம்ம இதுக்கு வந்து சட்னியோ இல்லை வேறு ஏதாவது குழம்புகளோ வச்சோம் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அது பிடிக்கிறது இல்லைங்க. அதனால் நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. இன்றைக்கி ராகி மாவில் வந்து நம்ம இடியாப்பம் செஞ்சு அதை வந்து ரெண்டு வகையான மெத்தடில் வந்து நம்ம செஞ்சுருக்கோங்க. இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஹெல்த்தியான ரெசிபிங்க. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகட்டும் இல்லை நைட் டின்னருக்காகட்டும் ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபிங்க.
அருமையாக இருக்குங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய மற்ற வீடியோக்களையும் ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.